Welcome to BQ WORLD. வேத வினா விடைகள். யோனா அதிகாரம் 3. கர்த்தருடைய வார்த்தை இரண்டாம் தரம் யாருக்கு உண்டாயிற்று? யோனாவுக்கு. எதற்கு விரோதமாய் பிரசங்கிக்க கர்த்தர் யோனாவிடம் கூறினார்? நினிவேக்கு. கர்த்தருடைய வார்த்தையின்படியே நினிவேக்கு போனது யார்? யோனா. 3 நாள் பிரயாண விஸ்தாரமான பெரிய நகரம் எது? நினிவே. எத்தனை நாளில் நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று யோனா கூறினான்? 40 நாள். தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினது யார்? நினிவேயிலுள்ள ஜனங்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் எதை உடுத்திக் கொண்டார்கள்? ரெட்டு. தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்தது யார்? நினிவேயின் ராஜா. உடுப்பை கழற்றி போட்டு ரெட்டை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்தது யார்? நினிவேயின் ராஜா. ராஜா யாருடன் நிர்ணயம் பண்ணின கட்டளையை மக்களுக்கு கூறச் சொன்னான்? தன் பிரதானிகளுடன். ஒன்றும் ருசி பாராதிருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்க யாருக்கு கட்டளையிட்டார்? நினிவே மனுஷர், மிருகங்கள், மாடுகள், ஆடுகள். பொல்லாத வழியையும் கைகளில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்ப கட்டளையிட்டது யார்? நினிவேயின் ராஜா. யார் ரெட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிட ராஜா கூறினார்? மனுஷரும் மிருகங்களும். தேவன் ஒருவேளை மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூறச் சொன்னது யார்? நினிவேயின் ராஜா. பொல்லாத வழியை விட்டு திரும்பினது யார்? நினிவேயின் ஜனங்கள். தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டது யார்?
தேவன். அதிகாரம் 4. கடுங்கோபம் கொண்டது யார்? யோனா. கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினது யார்? யோனா. இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் யார்? கர்த்தர். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர் யார்? தேவன். கர்த்தரிடம் பிராணனை எடுத்துக்கொள்ள கேட்டது யார்? யோனா. நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றது யார்? யோனா. நீ எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்று யோனாவை கேட்டது யார்? கர்த்தர். யோனா எங்கே குடிசை போட்டு உட்கார்ந்திருந்தான்? நகரத்துக்கு கிழக்கே. நகரத்துக்கு சம்பவிக்கப் போகிறதை பார்க்கும்படி குடிசையின் நிழலில் உட்கார்ந்திருந்தது யார்? யோனா. தேவனாகிய கர்த்தர் யோனாவுக்கு நிழலுண்டாகவும் மனமடிவுக்கு நீங்கலாகவும் முளைக்க பண்ணினது எது? ஆமணக்கு செடி. ஓங்கி வளர்ந்தது எது? ஆமணக்கு செடி. எதின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான்? ஆமணக்கின் மேல். கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் தேவன் கட்டளையிட்டது என்ன? ஒரு பூச்சு. ஆமணக்கு செடியை அரித்து போட்டது எது? ஒரு பூச்சி. காய்ந்து போனது எது? ஆமணக்கு செடி. சூரியன் உதித்தபோது தேவன் கட்டளையிட்டது என்ன? உஷ்ணமான கீழ்காற்று. யோனாவின் தலையில் பட்டது என்ன? வெயில்.
சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பினது யார்? யோனா. ஆமணக்கின் நிமித்தம் எரிச்சலாயிருந்தது யார்? யோனா. மரண பரியந்தம் எரிச்சலாயிருக்கிறது நல்லதுதான் என்றது யார்? யோனா. ஒரு ராத்திரியில் முளைத்து ஒரு ராத்திரியில் அழிந்து போவது எது? ஆமணக்கு. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத எத்தனை ஜனங்களும் மிருக ஜீவன்களும் நினிவேயில் இருந்தனர்? 1,20,000 பேருக்கு அதிகமான. நினிவேக்காக பரிதபித்தது யார்? கர்த்தர். Thanks for watching.